யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, டிவி மீடியா சேனல்ஸ் எதில் ஓப்பன் பண்ணாலுமே தளபதி விஜய் அவர்கள் துவங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் பற்றி தான் எங்கே பார்த்தாலும் பேச்சாக இருக்குது. தெரிந்தே தான் அந்த ரிஸ்க் எடுக்கிறார் அவர். நெருப்பு ஆற்றில் நீந்தக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது தான் முள்கிரீடம் தான். ஆனால் ஒரே ஒரு கருத்து என்னென்னா, அவருக்கு வந்து அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுமே நான்காம் எண் ஆதிக்கத்தில் தான் வருது, இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஸோ இந்த நாலுங்கிறது அரசியலுக்கு மிகவும் ஏற்ற ஒரு எண், உறுதுணையான ஒரு எண். அது பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுங்கிறது தான் ஷெகுவேரா அவர்களுடைய பிறந்த தேதி. அது அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க, அது ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போட்டுக்கோங்க. கூட்டுத்தொகையில் ஒன்னோட ஒன்று கூட்டிங்கன்னா நான்கு வரதை பார்க்கலாம். எண்கணித ரீதியாக ஒரு விஷயத்தை திரு விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சொல்லிக்கலாம், அவருடைய நலன் விரும்பிகளுக்கும் சொல்லிக்கலாம், ஏன் தளபதி விஜய் அவர்களுக்கே கூட சொல்லலாம். Reflect Aanmeegam நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இப்போ ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இன்னைக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, டிவி மீடியா சேனல்ஸ் எதில் ஓப்பன் பண்ணாலுமே தளபதி விஜய் அவர்கள் துவங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் பற்றி தான் எங்கே பார்த்தாலும் பேச்சாக இருக்குது. அவருடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது சிறிது காலமாகவே எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான். ஒரு அறிவிக்கப்படாத செய்தியாக இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ வந்து முறையாக அறிவிக்கப்பட்டு கட்சியின் பெயராகவே அவர் சொல்லிட்டார். திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை நிறைய பேர் வந்து ஆதரிக்கவும் செய்கிறாங்க, எதிர்க்கவும் செய்கிறாங்க. அவருக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா ஒரே வார்த்தையில் தான் எல்லாருமே கேட்குறது. நிச்சயம் வந்து ஒரு கணிசமான அளவிற்கு மற்றவர்களை காட்டிலும் இதுவரைக்கும் முயற்சி பண்ண புதிய நடிகர்களை காட்டிலும், நடிப்புத்துறையிலிருந்து வந்து அரசியலுக்கு வந்து சாதிக்கணும்னு நினச்சவர்களை காட்டிலும் இவர் ஒரு தனித்த இடத்தை பிடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். சமீப காலத்தில் நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, முன்னாடி வந்து பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு சாதனை பண்ணார் திரைத்துறையிலேருந்து. அதுக்கு முன்னாடி ஒரு நடிகராக வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே சக்கரவர்த்தியாக ஆண்டார்னு சொல்லலாம். அதற்கு முன்பெல்லாம் வந்து ஒரு எழுத்தாளராகவோ அல்லது ஒரு நல்ல ஒரு படிப்பாளியாகவோ இருப்பவர்கள் தான் வந்து திரைத்துறையிலிருந்து அரசியலில் வந்து ஜெயித்தவர்களாக இருந்தாங்க. இப்போ அந்த நடிப்புத்துறையிலிருந்து திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக அவர் கை காண்பித்து சென்ற அவருடைய வாரிசாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அதே அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கர்ஜனையோட வந்த ஒரு பெண் சிங்கமாக இருந்தாங்க. இந்த அளவுக்கு அவங்களுடைய பேர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அதற்கு இணையான ஒரு வாய்ப்பு வந்து வருங்கக்கூடிய ஒரு தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அது லேஸில் கிடைக்காது அப்படிங்கிறத தான் இதில் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கவனமாக இந்த பதிவை முழுக்கவே கேட்டுட்டு வாங்க. திரு விஜய் அவர்களுடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா நான்காம் எண் ஆதிக்கத்தில் வருது, ராகுவின் ஆதிக்கத்தில் வருது. அவருடைய பிறந்த தேதியை வந்து இருபத்தி ரெண்டுன்னு எடுத்துக்காம ரெண்டு பிளஸ் ரெண்டு நான்குன்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுமே நான்காம் எண் ஆதிக்கத்தில் தான் வருது. இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஒவ்வொரு நம்பர் ப பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டு அது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நான்காம் எண் கூட்டுத்தொகையாக வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த நாலுங்கிறது அரசியலுக்கு மிகவும் ஏற்ற ஒரு எண், உறுதுணையான ஒரு எண். அது பெரிய அளவுக்கு ஒரு சாதனைகளை படைக்க வைக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த தேதிகளில் பிறப்ப பிறக்கிறவங்களுக்கு உண்டு. இது நம்ம உறுதியாகவே நம்ம வந்து கடந்த கால வரலாற்று பதிவுகளையுமே நம்ம பார்க்க முடியும். ஆனால் நம்ம இந்திய அளவில் பார்க்கறத விட உலக அளவிலேயே வந்து இதற்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்காங்க. அதுவும் சாதாரண நபர்கள் இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து அரசியலில் வந்து ஒரு மகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லலாம், மா மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி தெரியாத தலைவர்களே இருக்க முடியாது, சோசியல் ஆக்டிவிஸ்ட் யாருமே இருக்க முடியாது. மக்களின் மீது மிகவும் அக்கறை கொண்ட அனைத்து மனிதர்களும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள். அவர் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கியூபா தேசத்தை அந்த அந்த இதை வந்து ஐம்பது வருஷங்கள் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் வந்து அவர் வந்து அதற்கப்புறமும் வந்து எண்பது வயசுக்கு மேலே அவராக வந்து அந்த சேரை விட்டு அடுத்தவங்களுக்கு கை காமிச்சிட்டு இறங்கினார் இல்லையா. அந்த அளவுக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத பெரிய ஆளுமையாக, அவரை சாய்க்க முடியாத அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய வல்லரசு நாடான அமெரிக்காவே வந்து அவரை வந்து எப்படியாச்சும் முடிச்சிடணுங்கிற அளவுக்கு போனாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஐம்பது வருடங்கள் ஒரு தேசத்தை ஒரு பிரைம் மினிஸ்டராக ஆள்வதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. அவருடைய பிறந்த தேதியிலேயே இந்த நான்காம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். பதிமூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, பதிமூன்றுங்கிறத ஒன்று பிளஸ் மூன்று நான்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். திரு விஜய் அவர்களுடைய பிறந்த தேதியில இந்த நான்காம் எண் பற்றி சொன்னோம். இவருக்கும் அதே அளவுக்கான ஒரு ஆளுமைத்தன்மை, அந்த ஒரு ஒரு தவிர்க்க முடியாத, அவ்வளவு சீக்கிரம் சாய்த்து விட முடியாத ஒரு ஆளுமைங்கிறது இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் கவனிக்கணும், லேஸில் கிடைச்சிராது அது. திரு ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பரான ஷெகுவேரா அவர்களிடம் இன்ஸ்பயரான ரெண்டு பேரும் அந்தளவு திக் ஃப்ரெண்ட்ஸ். ஷெகுவேரா அவர்களை பற்றி சொல்லும்போது அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களின் மீது அக்கறை வைத்து தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துயரங்களை அனுபவித்தார், எவ்வளவு சாக்ரிஃபைஸ் அவர் பண்ணாருங்கிறதெல்லாம் அதை நம்ம படிப்போம். அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சிங்கன்னா ஷெகுவேரா அவர்களுடைய பிறந்த தேதியிலும் கூட்டி எண்ணுமே கூட நான்காம் எண் தான் வரும். பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுங்கிறது தான் ஷெகுவேரா அவர்களுடைய பிறந்த தேதி. அது அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அது ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போட்டுக்கோங்க. கூட்டுத்தொகையில் ஒன்னோட ஒன்று கூட்டினீங்கன்னா நான்கு வரதை பார்க்கலாம். ஸோ இந்த ராகுக்குரிய இந்த நான்காம் எண் வந்து எப்போதுமே மக்களோட நெருங்கிய கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு தன்மையில செயல்படுங்க. எல்லா மக்களையும் கட்டி ஆளக்கூடிய அல்லது வழி நடத்தக்கூடிய அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அப்படிங்கிறது ஒன்றாம் எண்ணிற்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நான்காம் எண்ணிற்கும் உண்டு. இந்த நான்காம் எண்ணின் இன்னொரு பகுதியாக நம்ம கருதக்கூடியது தான் வந்து ஏழாம் எண். அதாவது நான்குங்கிறது ராகு, ஏழுங்கிறது வந்து கேது. இது இந்த நான்கு ஏழு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓர் உயிர் ஈருடல்னு சொல்லுவோம். ஒரே உயிர் தான், ஒன்று வாளாகவும் ஒன்று தலையாகவும் இருக்கும். அதே போல் இந்த ஏழாம் எண்ணிலையுமே நீங்கள் வரலாற்றில் கவனித்து பார்த்தீங்கன்னா பெரும் தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து குறிப்பாக அரசியலில் வென்று சாதித்து காண்பித்த முக்கால்வாசி தலைவர்கள் வந்து இந்த ஏழாம் எண் ஆதிக்கத்தில் இருப்பாங்க. சமீபத்திய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லணும்னா நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் இல்லையா, அவங்க அம் ஆத்மி. அவர் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு அப்புறப்படுத்த முடியாத ஒரு லீடராக இருக்கார் டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ஆனால் அவர் ஆரம்பித்தப்ப எவ்வளவு சிரமப்பட்டாருங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதே அளவுக்கு சிரமங்கள் திரு விஜய் அவர்கள் வந்து தெரிந்தே தான் அந்த ரிஸ்க் எடுக்கிறார். அவர் நெருப்பு ஆற்றில் நீந்தக்கூடிய ஒரு தன்மையை வாய்ந்தது தான், முள்கிரீடம் தான். ஆனால் ஒரே ஒரு கருத்து என்னன்னா, அவருக்கு வந்து அவருடைய கட்சியின் பெயராக அவர் வைத்திருப்பது tamilaga vetri kalagam. இதில் இந்த tamilaga vetri kalagam அப்படிங்கிறத வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது என்ன எழுத்துக்களில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கிறத கவனிக்கணும். இருந்தாலும் நம்ம ரெண்டு விதமாக அதை நம்ம அணுகி பார்த்தோம். ழ அப்படிங்கிற சப்தத்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து இசட் ஹெச் அப்படிங்கிற ஒரு எழுத்து போட்டு தான் நம்ம உபயோகப்படுத்துவோம். அதில் அந்த வெற்றி கழகம்ங்கிறதுல நியூஸ் சேனல்ஸில் இசட் ஹெச் போட்டு அந்த கழகம்ங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த தமிழகால வந்து அந்த இசட் ஹெச் இல்லை. ஏன்னா தமிழ் அப்படிங்கிற சப்தத்துக்கான யூனிக்னஸே அந்த ழங்கிற அந்த சப்தம் தான். அந்த ழ சப்தம் வந்தாலே நம்ம ஆங்கிலத்தில் வந்து இசட் ஹெச்ங்கிறத சேர்ப்போம். ஆனால் ஒரு சில நியூஸ் சேனலில் அதை டிஏஎம்ஐஎல்ஏஜிஎன் தான் எழுதுறாங்க. அப்படி எழுதினாலுமே அரசியலுக்கு மிகவும் ஆதாரமான எண்ணான அறுபத்தி நான்காம் எண் வருது. சப்போஸ் அந்த இசட் ஹெச் போட்டாங்கன்னாலுமே எழுபத்தி மூன்றாம் எண் அதுவுமே சூரியனுக்கான ஆதிக்கத்தில் தான் வருது. இந்த சூரியனுடைய ஆதிக்கம் எப்போதுமே வந்து அரசியல் தொடர்புடையது, மாபெரும் வெற்றிகளை கொடுக்க வல்லது. பெரிய பெரிய மனிதர்கள் வந்து இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் இருந்தவர்கள் தான் மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்களாக இருக்காங்க. அதே போல இந்த ஒன்றாம் எண் வந்து எப்போதுமே அந்த சூரியன்னு சொன்னாலே உலக உயிர்கள் அத்தனைக்கும் ஒளி தரக்கூடிய வகையில் இருக்கு. அது மாதிரியான ஒரு சக்தியாக இது உருவெடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்கள் உலக அளவில் போயிட்டேன், நான்காம் எண் பற்றி பேசும்போது, திரு விஜய் அவர்களோட கம்பேர் பண்ணி பேசும்போது. சரி, இந்திய அளவில் யாராச்சும் வந்து அதற்கு உதாரணமாக யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்ம வந்து நம்பர் ஒன் அப்படிங்கிற தேசத்துக்கே பிரதான மந்திரினா அவர். அடுத்ததாக யாரு அப்படின்னு சொன்னால், இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வந்து அவரை இயக்கக்கூடிய சக்தியாகவே இவர் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அவர் கூட இருக்கிற இன்னொருத்தரை பற்றி நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அமித்ஷா அவர்கள். அமித்ஷா அவர்களுடைய பிறந்த தேதியில் இதே நான்காம் எண் சம்மந்தப்படுது. அமித்ஷா அவர்களுடைய பிறந்த தேதி அதே இருபத்தி இரண்டாம் தேதி தான். இப்போ நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும். எண்கணித ரீதியாக ஒரு விஷயத்த திரு விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சொல்லிக்கலாம், அவருடைய நலன் விரும்பிகளுக்கும் சொல்லிக்கலாம், ஏன் தளபதி விஜய் அவர்களுக்கே கூட சொல்லலாம். நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு நெருங்கிய தொடர்புடைய ஒரு ஆண்டாக திரு விஜய் அவர்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன்னா எப்பெல்லாம் இந்த நான்காம் எண் வருதோ அந்த நான்காம் எண்ணுக்கு உறுதுணையாக எட்டாம் எண் சம்மந்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த எட்டுங்கிறது வந்து எட்டில் பாதி தான் நான்கு. இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையே எட்டாம் எண் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது. இது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக நாலு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்தவங்களுக்கு அமையக்கூடிய ஒரு ஆண்டு தான் இது. நான் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான பலன்களில் கூட, எண்கணித பலன்களில் கூட நான் அதை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ நான்காம் தேதிகளில் பிறந்த எல்லாருக்குமே வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை வந்து கொடுக்கும். பொருந்தக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் அவங்க கட்சியை துவங்கியிருக்காரு திரு விஜய் அவர்கள். நிச்சயம் வந்து இது ஒரு பெரிய சாதனைகளை பண்ண வைக்கும். ஏன்னா பொது வாழ்க்கைன்னு வரும் பொழுது அவங்க எந்த அளவுக்கு வந்து விமர்சனங்களுக்கு உள்ளாவாங்க, அவங்க பேசிய பேச்சுக்கள், அவர்களுடைய பழைய கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையும் இன்னைக்கு அதுவும் சோசியல் மீடியா வளர்ந்த காலத்தில் ரொம்ப ஒரு செகண்டில் ஒரு மனிதனை வந்து ஒரு மீம் போட்டு கிண்டல் பண்ணிட முடியும். ஆனால் இது எல்லாத்தையும் புரிந்து கொண்டு சாதனை படைக்கக்கூடிய மனிதர்கள் வெகு சிலர் தான். அதில் திரு விஜய் அவர்கள் வந்து இப்போ என்ட்ராயிருக்காங்க. அவர்களுக்கு கால சூழ்நிலைகள் எல்லாமே ஒத்து வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய கட்சியின் பெயருமே வந்து அரசியல் வெற்றிகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி திரு விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு செய்கிறேன். நம்மளுடைய Reflect Aanmeegam நேயர்களுக்காக நான் எப்போதுமே சொல்லிக்கொள்வது, உங்களுடைய பிறந்த தேதிக்கும் உங்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும்னா நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டை கீழே தெரிகிற என்னுடைய WhatsApp எண்ணிற்கு நீங்கள் அனுப்புங்க. அப்படி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பும்போது உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேம் அனுப்பிச்சி விடுங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பேரையும் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற அளவுக்கான தகவல்களை நான் தரேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைக்கணும்னா அதற்குமே உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் குறிப்பிட்டு அனுப்புங்க. அவர்களுக்குரிய அந்த பொது பலன்கள் வரைக்குமான விஷயங்களை மட்டும் நான் இலவசமாக பதிவு பண்ணி மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.